வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்கலாங்க. பள்ளி கல்வி கல்வித்துறையில் காலி பணியிடங்களை நிரப்புதல் குறித்தான ஒரு அரசாணை காலக்கெடு கல்வித்துறையில் அதிரடி மாற்றங்களை இது கொண்டு வருமா? அரசுடைய உத்தரவை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்குறோம். ஸோ அரசு வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. பள்ளி கல்வித்துறை செயலாளர் அரசு ஆணைகளையும் பிறப்பிச்சிருக்காரு. இந்த அரசாணைகளால் யாருக்கு தான் என்ன யூஸ்ன்னு தெரியல. ஆனால் பட் இந்த அரசாணைகளை பின்பற்றுவாங்களா பள்ளி கல்வித்துறை? இதுதாங்க மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ ஒரே ஒரு இம்பார்ட்டண்டான அதில் கிடைக்கற்ற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி எட்நூறு பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனம். பட்டதாரி பணி ஆசிரியர் பணி நியமனங்கள் குறித்து பல்வேறு வழக்குகள் வந்து நிலுவையில் இருந்தன. இதனால் புதிய ஆசிரியர்களை நியமிக்கும் பணிகள் தொடங்கப்படவில்லை. பள்ளி கல்வி செயலராக குமரகுருபரன் நியமிக்கப்பட்டதும் நீதிமன்ற வழக்குகளில் தடை ஏதும் இல்லாததால் உடனடியாக ரெண்டாயிரத்தி எட்நூறு புதிய பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனத்திற்கான அறிவிப்பை வெளியிட்டார். அதற்கும் வந்து பார்த்திங்கன்னா சிலர் நீதிமன்றத்தில் தடை எழுப்ப முயன்றனர். ஆனால் அந்த தடைகளை உயர்த்தி தற்பொழுது பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான தேர்வு வருகின்ற பிப்ரவரி நாலாம் தேதி நடக்கிறது. இதனால் விரைவில் ரெண்டாயிரத்தி எட்நூறு பட்டதாரி ஆசிரியர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். அதே போல் ஒவ்வொரு பிரிவிலும் உள்ள பிரச்சனைகளை களைந்து தீர்வுகளை ஏற்படுத்த பள்ளிக்கல்வித்துறை நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறதுங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் முப்பத்தி ஒன்றுக்குள் முடிக்க வேண்டும், ஏப்ரல் முப்பதுக்குள்ளார வெளியிட வேண்டும். சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் இறுதி பட்டியலை மே ஒன்றுலேருந்து முப்பத்தி ஒன்றுக்குள்ளார வழங்க வேண்டும். இந்த அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இந்த அரசாணையை பின்பற்றுவாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியதாங்க இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி டிஆர்பிஐ சென்ற ஆண்டு அறிவித்த ஒன்பது தேர்வுகளில் ஏழு தேர்வுகள் நடத்தப்படவில்லை. இந்த ஆண்டு ஏழு தேர்வு அறிவிச்சிருக்காங்க. இந்த ஆண்டு எத்தனை தேர்வு நடத்தாமல் இருக்காங்கன்னு தெரியல. பொறுத்திருந்தமாக பார்க்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நானூறு ஆசிரியர்களுக்குண்டான பணி நியமன ஆணையை இந்த வார இறுதிக்குள்ளார தீர்ப்பு வெளியாகுங்க. இன்று இல்லைன்னா நாளை வந்து இதற்குண்டான முக்கிய தீர்ப்பை பிறப்பிக்க இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நானூறு ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்படும் அப்படின்றத எதிர்பார்க்கலாங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.